நெக் ஏரியாவில் வந்து கிஸ் கொடுத்தா போதும், எங்கள் என் லவ்வர் வந்து என் வசத்துக்கு வந்துருவா, அது உண்மைங்களா?
அதனால் நிறைய விஐபி காதலெல்லாம் அப்படி தான் போகும். விஐபிஸ் வந்து க லவ் பண்ணுவாங்க. ஆனால் காதலிச்சு கல்யாணம் பண்ண உடனேயே பெண் உச்சகட்டத்துக்கு பெண் பொறுப்படுத்துக்கணும். முதல்ல எப்படி தூண்டுனா உச்சகட்டம் அடைவோன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். கணவர்கிட்ட அதை சொல்லலாம், இப்படி பண்ணுங்கன்னு சொல்லலாம். ஆண்கள் அட்லீஸ்ட் கல்யாணத்துக்கு முன்னால் ஒரு பெண்ணை எப்படி திருப்தி பண்ணுறதுன்னு தெரிஞ்சிருக்கணும். கிளைட்டோரிஸ் என்ற உறுப்பு தான் செக்ஸ் உறுப்பு. ஆணுக்கு வந்து ஆண் உறுப்பு வந்து மூணு வேலையை செய்யும். த்ரீ இன் ஒன். சிறுநீர் போகிறதுக்கு, விந்து வெளியாகி குழந்தை உருவாகிறதுக்கு, செக்ஸ் இன்பம் அனுபவிக்கிறதுக்கு. பெண் உறுப்பில் மூணு தனித்தனியாக இருக்குது. டெய்லி செக்ஸ் பண்ணிங்கன்னா ஒரு நாலரை வருஷம் அதிகமாக உயிர் வாழலாம். அது நிரூபிச்சிருக்காங்க.
தவறுதலாக ஒரு இப்போது காண்டம் போடாமல் ஏதோ பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் ஒரு இதுமாக நடந்து உங்ககிட்ட வந்து டேப்லெட்ஸ் மாதிரி கே டேரெக்டாக கேட்டிருக்காங்களா, இல்லை டெஸ்ட் பண்ணாமையே டேப்லெட்ஸ் மட்டும் கொடுங்க?
நீங்கள் மறந்துட்டீங்க, செக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா மறுநாள் காலையில் மாத்திரை போடுற மாதிரியான மாத்திரைகள் இந்தியா முழுவதும் கிடைக்குது.
இப்போ இந்த நைட்டில் வந்து நிறைய திருநங்கைகளோ மற்றவங்களாம் நிற்கிறாங்க. ஸோ அவங்ககிட்ட போயிட்டு நம்ம ஒரு ஒரு காசை கொடுத்து கொஞ்ச நேரம் அந்த அந்த சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கலாம்.
வாய்வழி உறவுலெல்லாம் ஹெச்ஐவி வராதுன்னு நம்பிக்கிட்டு இருப்பாங்க. அதிலெல்லாம் ஹெச்ஐவி வரலாம், பல்வேறு பால்வினை நோய்கள் வரலாம். கருக்குழாயில் அடைப்பு, விந்து குழாயில் அடைப்பு, குழந்தையின்மை, பால்வினை நோய்கள், பல்வேறு பிரச்சனைகளும் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
பெண்களுக்கு வந்து ஒரு ட்ரிகர் பண்ணி ஒரு ஹை லெவலில் கொண்டு போகணும் அப்படின்னா இப்போ ஒரு இந்த பாயிண்ட்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா என்னென்ன பாயிண்ட்ஸ் நீங்கள் சொல்லுவீங்க? இப்போ யங்ஸ்டர் சொல்கிறது என்னென்னு பார்த்தோன்னா, நெக் ஏரியாவில் வந்து கிஸ் கொடுத்தா போதும், எங்கள் என் லவ்வர் வந்து ஏன் ஏன் என் வசத்துக்கு வந்துருவா அப்படின்றதையும் சொல்கிறாங்க. அது உண்மைங்களா இல்லை எதனா வேறு பொருள் இடங்கள் இருக்கு?
சார், அப்படியெல்லாம் எதுவுமே உண்மை இல்லை. பொதுவாக வந்து ஒரு ஈர்க்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டு பேரும் பழகும்போது நெருக்கம் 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 தாங்க ரொம்ப முக்கியம். நீங்கள் தூரத்தில் இருந்தீங்கன்னா அப்படி ஒரு காதல் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. நான் இங்கே இருக்கேன், நான் பார்க்காத அமெரிக்காவில் இருக்க ஒரு பொண்ணை காதலிக்க முடியுமா? முடியாது. நீங்கள் ஒரே ஆஃபீஸில் வேலை செஞ்சீங்கன்னா திரும்ப திரும்ப பார் நெருக்கமாக பழகும்போது அது பல்வேறு விதத்தில் ஒரு இம்ப்ரெஸ் ஆகிட்டு லவ் பண்ண வாய்ப்பு இருக்குது. இது நெருக்கம் நம்பர் ஒன்று. ரெண்டாவது, இனிமையாக பழகிறது, உதவி செய்கிறது, பல்வேறு வகையில் ஈர்க்கப்படலாம் நம்ம நம்ம அது இயல்பான ஒரு விஷயம். ஏன்னா அந்த பருவ வயது வரும்போது ஈர்க்கப்படுதலும் காதலில் விழுகிறதும் அது இயல்பு தான். நீங்கள் க எங்கே முத்தம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அதை தொடர்ந்து நீங்கள் எப்படி கொண்டு போகிறீங்கன்றதான் இருக்குது. தப்பாக கொண்டு போனீங்க, அந்த ஸ்டெப் ஸ்டெப்பாக கொண்டு போகணும். எடுத்த உடனே முதல் நாளே ஒரு பெண்ணை பார்த்த உடனே ரொம்ப தப்பாக நம்ம ரொம்ப க்ளோஸாக நெருங்கினோன்னா அது ஒரு அவர்ஷன் வந்துடும். நீங்கள் ஸ்டெப் ஸ்டெப்பாக அந்த நெருக்கத்தை கொண்டு போகும்போது சரியாக ஒவ்வொரு ஸ்டெப்லையும் கரெக்டாக நடந்துக்கும் போது அந்த நெருக்கம் அதிகரிக்கும். தப்பாக நீங்கள் அவசரப்பட்டு பண்ணாலோ இல்லை கம்மியாக பண்ணுறீங்க, ஒரு நெருக்கமாக நெ கொஞ்சம் க்ளோஸாக போக வேண்டிய நேரத்தில் ரொம்ப ஒதுங்கி போய் இவங்க ரொம்ப பிஸியாக இருக்கீங்க, ரொம்ப வேலையாக இருக்கிறீங்க அப்படின்னாலும் அந்த காதல் வந்து அதனால் நிறைய விஐபி காதலெல்லாம் அப்படி தான் போகும். விஐபிஸ் வந்து க லவ் பண்ணுவாங்க. ஆனால் காதலிச்சு கல்யாணம் பண்ண உடனேயே அல்லது காதலிச்சு கொஞ்ச நாள் கழித்து அவங்க வேலையில் பிஸியாக, ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. காதலிக்கவே நேரம் இல்லாத அளவுக்கு ஒர்க் இருக்கும். அப்போ என்ன ஆகுன்னா அந்த காதல் தொடர்ந்து ஒரு முறிஞ்சு போயிடலாம் ஒரு கட்டத்தில். ஏன்னா இப்படி நிறைய விஐபி நம்ம நடிகர்கள், இசையமைப்பாளர் நிறைய பேரை நம்ம பார்க்க முடியும். ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. அதனால் அவங்க காதலில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. போதுமான நேரம் ஒதுக்கணும், காதலுக்கு நேரம் ஒதுக்கணும். அதை தண்ணீர் விட்டு வளர்க்குற மாதிரி அதற்கான நேரம் ஒதுக்கி அதை வளர்க்கணும்.
இதுலேயே இப்போ கணவர்களுக்கு சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க? இப்போ கணவர்கள் வந்து தங்களுடைய மனைவியை வந்து ஏதோ ஒரு வகையில் சாட்டிஸ்ஃபை பண்ணணும் அப்படின்னும் போது அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி டேரெக்டாக வந்து செக்ஸ் பண்ணணும், டேரெக்டாக வந்து இந்த இந்த டேரெக்டாக இன்செர்ட் பண்ணி செக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடணும் அப்படின்ற ஒரு மூட்லேயே கணவர்கள்லாம் அப்படி இருப்பாங்க. கணவர்களுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அவங்க உங்கள் மனைவிகளை நீங்கள் என்ன என் பெட்டில் எப்படி பார்த்துக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன டிப்ஸ் கொடுப்பீங்க அவங்களுக்கு?
பெண்கள் வந்து இயல்பாக பை டிஃபால்ட் ஆண்களுக்கு மாதிரி உச்சகட்டம் வராது. இதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும் அடிப்படையாக. மிருகங்கள் அதே மாதிரி தான். பெரும்பாலான அல்லது நைன்டி நைன் பர்சன்ட் பெண் மிருகங்கள் உச்சகட்டம் அடைகிறதில்ல. தாம்பத்திய உறவில் ஈடுபடும் போது கர்ப்பம் அடையலாம், ஆனால் உச்சகட்டம் அடைய மாட்டாங்க. ஆனால் இது வந்து மிருகங்களுக்கு பரவாயில்ல. ஆனால் மனித வாழ்க்கையில் நீங்கள் சேர்ந்து வாழும்போது தொடர்ந்து ஒருத்தரோடய அவங்க உறவில் ஈடுபடும் போது உச்சகட்டமே இல்லாமல் ஒரு பெண் தொடர்ந்து வாழும்போது சிக்கலை உண்டாக்கிடும். அது சரி, செக்ஸில் ஒரு வெறுப்பு வந்துடும், கணவர் மீது வெறுப்பாக மாறலாம், அந்த பிரச்சனை இருக்கும். அப்போது ஆணும் பெண்ணுமே ஒரு பெண் உச்சகட்டம் அடைவது எப்படின்றத தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்குது. பெண் தனக்கு முதல்ல தெரிஞ்சுக்கணும். இவங்க கல்யாண வயது வந்தோடனே நம்ம கல்யாணம் பண்ணி வச்சிடறோம். ஆனால் கல்யாணத்திற்கு முன்பாக ரெண்டு பேருமே தெரிந்து கொள்ளணும். ஒரு பெண்ணுக்கு தன் எப்படி உச்சகட்டம் அடையணும், பெண் உச்சகட்டத்துக்கு பெண் பொறுப்படுத்திக்கணும். முதல்ல அவங்க படிக்கணும், எப்படி தூண்டுனா உச்சகட்டம் அடைவோன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். கணவர்கிட்ட அதை சொல்லலாம், இப்படி பண்ணுங்கன்னு சொல்லலாம். ஆண்களும் நம்ம ஊரில் அது வந்து ரெஸ்ட்ரிக்டடாக இருக்குது. ஏன்னா பெண்களுக்கு அப்படியெல்லாம் படிக்கிறதோ தெரிந்து கொள்வதோ பெருமளவுக்கு பெற்றோரும் விரும்புறதில்லை, யாரும் விரும்புறதில்லை. ஆண்கள் அட்லீஸ்ட் கல்யாணத்துக்கு முன்னால் ஒரு பெண்ணை எப்படி திருப்தி பண்ணுறதுன்னு தெரிஞ்சிருக்கணும். கிளைட்டோரஸ் என்ற உறுப்பு தான் செக்ஸ் உறுப்பு. ஆணுக்கு வந்து ஆண் உறுப்பு வந்து மூணு வேலையை செய்யும், த்ரீ இன் ஒன். சிறுநீர் போகிறதுக்கு, விந்து வெளியாகி குழந்தை உருவாகிறதுக்கு, செக்ஸ் இன்பம் அனுபவிக்கிறதுக்கு. பெண் உறுப்பில் மூணு தனித்தனியாக இருக்குது. கீழே விந்து உள்ளே போய் குழந்தை உருவாக்குற பெண் உறுப்பு, அதுக்கு மேலே சிறுநீர் துவாரம், அதுக்கு மேலே கிளைட்டோரஸ் என்ற உறுப்பு இருக்குது. அந்த கிளைட்டோரஸ் என்ற உறுப்பு தான் செக்ஸ் உறுப்பு. ஆனால் அதில் வந்து செக்ஸ் பண்ணும்போது அது தூண்டப்படுறதே இல்லை. அப்போது ஆண்கள் என்ன பண்ணணும்னா அதை தனியாக நீங்கள் தூண்டணும். நீங்கள் உச்சகட்டத்துக்கு அடைஞ்சிட்டிங்கன்னா அந்த கிளைட்டோரஸை மீண்டும் தனியாக தூண்டி அந்த பெண் உச்சகட்டம் அடைகிற வரைக்கும் நீங்கள் தூண்டணும். அப்படி தூண்டும்போது தான் அந்த பெண் உச்சகட்டம் அடைவாங்க. இதை ஆணும் பெண்ணும் தெரிந்துக்கணும். நாங்கள் என்ன ரெண்டு விஷயம் சொல்கிறோம்னா, திருமணத்துக்கு முன்னாடி ரெண்டு விஷயம், உறவுகள் பற்றி நிறைய கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்றைக்கி செல்ஃபோனில் பல்வேறு விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்கா மாதிரி உறவுகள் பற்றிய பல்வேறு விதிமுறைகள் இருக்குது. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணுங்கள். நம்பர் டூ, செக்ஸ் பற்றி பல்வேறு சரியான தகவல்கள் இருக்குது. அதை தெரிந்து கொண்டு கல்யாணம் பண்ணும்போது உங்கள் உறவும் நல்லாயிருக்கும், செக்ஸும் நல்லாயிருக்கும். அதனால் இதை தெரிந்து கொண்டு நம்ம திருமணம் செய்யணும்.
அதே மாதிரி இப்போது ரொம்ப நாளாக சொல்கிற ஒரு ஒரு மித்துன்னு சொல்லிக்கலாம். அது என்னென்னா வந்து நிறைய கிஸ் கொடுக்கும்போது நம்ம தங்களுடைய பார்ட்னருக்கோ தங்களோட ஒய்ஃபுக்கோ நிறைய கிஸ் கொடுத்தா வந்து வாழ்நாளை வந்து ரொம்ப நீடிக்கும் அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்கிறாங்க. முத்தங்கள் அவ்வளோ முத்தங்கள் கொடுக்கறது வாழ்நாள் நீடிக்கும்ன்றது உண்மைங்களா?
சார், அதாவது அவங்க நெருக்கம் டெய்லி செக்ஸ் பண்ணிங்கன்னா ஒரு நாலரை வருஷம் அதிகமாக உயிர் வாழலாம். அது நிரூபிச்சிருக்காங்க. கிஸ் பண்ணுறது, நெருக்கத்தை காட்டுறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு மூளையிலேருந்து நல்ல ஹார்மோனை கொண்டு வரும். இப்போ ரொம்ப கோவப்பட்டுட்டு இருக்கீங்க, ரொம்ப வன்மத்தை வச்சுருக்கீங்கன்னா மோசமான ஹார்மோன்கள் மூளையிலேருந்து வரும். அது ஏன் வருது அப்படின்னா, இப்போ நம்மளை ஒருத்தர் அடிக்க வர்றாரு, இல்லை நாம ஒருத்தர் அடிக்க போகும்போது அட்ரலின், நாரலின், ஸ்டீராய்ட்ஸ் மருந்துகள் மூளையிலேருந்து வரும். ஏன்னா நம்ம ஓயமாக ஓடுறதுக்கும் தாக்குறதுக்கும் நமக்கு பலம் வேணும். அதே மாதிரி அன்பு காட்டும்போது நெருக்கத்தை உண்டு பண்ணக்கூடிய ஆக்சிடோசின், பல்வேறு டோப்பமைன், பல்வேறு ஹார்மோன்கள், காதலுக்கான ஹார்மோன்கள் சுரக்கும். இது வந்து வாழ்நாள் அதிகரிக்குது, சந்தோஷத்தை கொடுக்குது. அதனால் நிறைய செக்ஸ் பண்ணுறவங்க, நிறைய கிஸ் பண்ணுறவங்க எல்லாம் வந்து நீண்ட நாள் வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
அதே மாதிரி இப்போ ஏதோ ஒரு டெஸ்ட் பண் ஏதோ ஒரு இப்போ ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்க நிறைய செக்ஸ் விஷயத்துக்குள்ளே போகலாம், நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்படி பண்ணுறவங்க வந்து ஏதோ ஒரு கட்டத்தில் ஏதோ ஒரு இப்போது தவறுதலாக ஒரு இப்போது காண்டம் போடாமல் ஏதோ பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு தெரியும் இப்போ நம்ம சேஃபாக பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு இதில் கேர்லெஸ்ஸாக கூட சம்டைம்ஸ் விட்டுற வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அது அப்படி ஏதாவது நடந்து விபரீதமாக நடந்து உங்ககிட்ட வந்து டேப்லெட்ஸ் மாதிரி கே டேரெக்டாக கேட்டிருக்காங்களா, இல்லை டெஸ்ட் பண்ணாமையே டேப்லெட்ஸ் மட்டும் கொடுங்க, நான் இல்லைனா வந்து எதனா ஒரு ஊசி இது மட்டும் போட்டு மறைச்சிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்களா, இல்லை ப்ராப்பராக வந்து உங்ககிட்ட ப்ராப்பராக டெஸ்ட்டு எக்ஸ்ரே இதெல்லாம் எடுத்துகிட்டு தான் போகணும்?
இல்லை, உலகம் முழுவதுமே என்னென்னா இந்த பில்ஸ் வந்துருச்சு. நீங்கள் மறந்துட்டீங்க, செக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா மறுநாள் காலையில் மாத்திரை போடுற மாதிரியான மாத்திரைகள் இந்தியா முழுவதும் கிடைக்குது. தமிழ்நாட்டில் மட்டும் அது கொஞ்சம் பிரச்சனை ஆகிடுச்சு. இது வந்து ஒழுக்கத்துக்கு மாறானதுன்னு ஒரு கலாட்டா வந்ததுனால தமிழ்நாட்டில் மட்டும் அதை கொஞ்சம் தடை பண்ணி வச்சுருந்தாங்க. இப்படி முதல் நாள் செக்ஸ் பண்ணிட்டீங்க, மறுநாள் கருத்தரிக்க வாய்ப்பு இருக்குன்னா அந்த மாத்திரையை போட்டுக்கலாம். அதை தவிர தவறாக கருத்தரிச்சிட்டிங்கன்னா கூட முன்ன மாதிரி டிஎன்சின்னு ஒரு ப்ரொசீஜர் ஆப்ரேஷன் மாதிரி பண்ணி அதை அகற்றுவாங்க. இப்போ மருந்துகள் கொடுத்தே அதை சரி செய்ய முடிய மாத்திரைகள் வந்துருச்சு. ஸோ முன்ன விட இப்போ நிறைய எளிமையான முறைகள்லாம் நிறைய வந்துருச்சு. இதை நம்ம பயன்படுத்த முடியும். தேவையில்லாதவர்கள் அந்த மாதிரி கரு கரு உருவாகிறதையே தடுத்துடலாம். கரு கர்ப்பப்பையில் ஒட்டி வளர்கிறதை தடுக்க முடியும். அதுக்கான நிறைய மருந்துகள், மருத்துவ முறைகள்லாம் வந்துருச்சு.
அதே மாதிரி இப்போ ஆண்களுக்கு வந்து ஒரு இருபதுலேருந்து முப்பது வரைக்கும், முப்பது முப்பத் இந்த இந்த ஏஜ் கேட்டகரியில் இருக்கவங்களுக்கு நிறைய வந்து ஆண்கள் வந்து ரொம்ப அந்த தாட்ஸ் தாட் ப்ராசஸே ரொம்ப இதுவாக இருக்குது, வல்கராகவே இருக்குன்னு சொல்லலாம். முக்கியமாக சொல்லணும்னா ஒரு காலேஜில் பார்க்குறோம், இல்லை ஃப்ரெண்ட்ஸாக பேசுகிறோம் அப்படின்னா ஒரு பொண்ணு அவங்க அவங்க காலேஜில் போகிற நடந்து போகிற பொண்ணோ இல்லை ஆஃபீஸில் நடந்து போகிற பொண்ணோ அவருடைய அவருடைய உடம்பு பாடி ஷேப்பை பார்த்தே இங்கே கமெண்ட் பண்ணுறதையும் நம்ம நிறைய பார்க்க முடியுது. நிறைய செக்ஸ் ரிலேட்டடில் தாட்ஸு நிறைய அந்த ட்ரிகர் பண்ணுற மாதிரி செகண்ட் செகண்ட் எதனா பேசணும், தப்பான இதுவே பேசணுன்ற மாதிரி வருது. அது யங்ஸ்டர்ஸ்க்கு மட்டுமே வர ஒரு ப்ராப்ளமாக இருக்குங்களா இது?
இல்லைங்க, அதாவது நம்ம சிந்தனையை எப்படி கொண்டு போகிறோம் அப்படின்றது தான். இப்போ ஒட்டுமொத்தமாகவே நிறைய தவறான சிந்தனைகள் இருக்குது. நிறைய படிக்கிற இளைஞர்களை பார்க்குறதே ரொம்ப அபூர்வமாக தான் இருக்குது. நிறைய புத்தகங்களை படிக்கிறது, அரசியல் பற்றி படிக்கிறது, பொருளாதாரம் பற்றி படிக்கிறது, நாட்டை பற்றிய பல்வேறு விஷயங்களை படிக்கிறது, உலகத்தை பற்றிய படிக்கிறது, இது வந்து ரொம்ப குறைஞ்சி வர்றதை பார்க்க முடியும். இது குறைஞ்சிக்கிட்டு இருக்குது. இதிலெல்லாம் தேவையில்லை, சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி ஜாலியாக இருக்கிறது, சிகரெட்டு, இந்த மாதிரியான களிப்பு, இது தான் வாழ்க்கைன்னு நம்புகிறவங்க நிறைய இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு கட்டத்துக்கு போய்கிட்டு இருக்கு. அப்படி இது ஒரு தவறான டைரக்ஷன் தான் நினைக்கிறேன். ஒரு வேறு லெவலில் சிந்தனைகள் சினிமா ஆக்கிரமிக்குது, அதுலேருந்து ஆபாச படங்கள் இதெல்லாம் வந்து வேறு மடைமாற்றி இருக்குன்றது தான் நம்ம பார்க்க முடியும். அப்படி இல்லாத ஒரு சிந்தனையை உருவாக்கக்கூடிய ஆழமான ஆராய்ச்சி சிந்தனைக்கு சிந்திக்கக்கூடிய இளைஞர்களை உருவாக்க வேண்டியது முக்கியம் நமக்கு.
இப்போ இந்த நைட்டில் வந்து நிறைய திருநங்கைகளோ மற்றவங்களாம் நிற்கிறாங்க. ஸோ அவங்கக்கிட்ட போயிட்டு நம்ம ஒரு ஒரு காசை கொடுத்து கொஞ்ச நேரம் அந்த அந்த சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கலாம், ஒரு ஒன் ஹவரோ ஒரு ஆஃப் அன் ஹவரோ அதை சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கலாம் அப்படின்றது நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து ரொம்ப பர்சனலாக பண்ணுறாங்க. யாருக்கும் தெரியாமல் கூட பர்சனலாக நைட் டைமில் இது பண்ணுறத நிறைய பார்க்க முடியுது. அது எவ்வளோ எவ்வளோ ஹெல்த்தி, எவ்வளோக்கு எவ்வளோ அன்ஹெல்த்தி.
இல்லை, இது முக்கியமாக அன்ஹெல்த்தியான ஒரு போக்கு தான். இப்போ நம்ம பேசின மாதிரி ஆபாச படங்களுடைய தாக்கத்தை இப்படி தான் பார்க்க முடியும். ஏன்னா ரொம்ப சிறு வயதிலேயே ரொம்ப தூண்டப்படுது. நீங்கள் ஈஸியாக ஒரு செல்ஃபோன் இருந்தால் நீங்கள் ஆபாச படங்களை பார்க்க முடியும். ஆபாச படங்களை பார்க்கக்கூடிய வயது அப்படின்னு பார்த்தா பதிமூணு பதினாலே கிட்டத்தட்ட எல்லோரும் பார்த்துறாங்க. ஏன்னா ஒரு ஏழாம் எட்டாம் வகுப்பு பையன் ஒரு பையன்கிட்ட வந்து ஒரு ஆண்ட்ராய்டு செல்ஃபோன் இருந்ததுன்னா எல்லாருமே அந்த கிளாஸில் செ செக்ஸ் படங்களை பார்க்க முடியும். அப்போ அப்படி வளரும்போது இவர்களுக்கு வந்து பாலியல் ஆர்வம் ஒரு கட்டத்தில் தேவையை விட ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ ஏதாவது ஒரு வழியில் அதுக்கு ஒரு அதுக்கான ஒரு வெளிப்பாடாக இந்த மாதிரி பண்ணதை பார்க்க முடியும். இதெல்லாம் ஆபத்தானது என்பதை நம்ம கண்டிப்பாக உணரணும். நிறைய நேரம் வாய்வழி உறவுகளெல்லாம் ஹெச்ஐவி வராதுன்னு நம்பிக்கிட்டு இருப்பாங்க. அதிலெல்லாம் ஹெச்ஐவி வரலாம், பல்வேறு பால்வினை நோய்கள் வரலாம். அதனால் இந்த மாதிரியான தவறான உறவுகள் எல்லாத்தையுமே தவிர்ப்பது நல்லது. தேவையில்லாமல் உறவுகள் ஈடுபட்டு உங்களுக்கு நோய்கள் வந்ததுன்னா கருக்குழாயில் அடைப்பு, விந்து குழாய்களில் அடைப்பு, குழந்தையின்மை, பால்வினை நோய்கள், பல்வேறு பிரச்சனைகளும் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதெல்லாம் தவிர்ப்பது நல்லது.
நேரத்துக்கு ரொம்ப நன்றி டாக்டர். Thank you.
வணக்கம்.